எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. தமிழ்நாட்டில் மக்களின் முக்கிய பொழுதுபோக்காக இருந்து வருவது சினிமா தியேட்டர்கள்தான். சினிமா தியேட்டர் உரிமையாளர்களும் பத்தொன்பதாம் தேதி சினிமா காட்சிகளை ரத்து செய்வதாக அறிவித்துள்ளனர். மக்கள் வாக்களிக்க செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டு இருக்கிறது. இருப்பினும் இரவு காட்சிகள் வழக்கம் போல திரையிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவை தேர்தல் மற்றும் விளவங்கோடு இடைத்தேர்தல் காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. நாளை மாலை ஆறு மணியுடன் பிரச்சாரம் ஓய்வதால் அதன் பிறகு கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. நாளை மாலை ஆறு மணிக்கு மேல் எந்த வகையிலும் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாது. மேலும் வேட்பாளர்கள், நட்சத்திர பேச்சாளர்களுக்கு வழங்கப்பட்ட வாகன அனுமதி நாளை மாலையுடன் முடிகிறது. நாளை மாலை ஆறு மணிக்கு மேல் ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் உள்ளிட்ட எந்த வகையிலும் பிரச்சாரம் செய்யக்கூடாது. பிரச்சாரம் ஓய்ந்தவுடன் நாளை மாலை ஆறு மணிக்கு மேல் வெளியூர் நபர்கள் வெளியேற வேண்டும். தேர்தல் தொடர்பான பொதுக்கூட்டம், ஊர்வலம் நடத்தவோ அதில் வேட்பாளர்கள் பங்கேற்கவோ கூடாது. இசை மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், திரையரங்குகள் வாயிலாக பரப்புரை செய்யக்கூடாது. வாக்குப்பதிவு நாளுக்கான விதிகளை மீறுவோருக்கு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். நூறு சதவீத வாக்குப்பதிவை ஏற்படுத்தும் நோக்கில் அரசு நிறுவனங்கள், பள்ளி, கல்லூரிகள், தனியார் நிறுவனங்களுக்கு விடுமுறை அளித்துள்ள நிலையில் சினிமா தியேட்டர் உரிமையாளர்களும் பத்தொன்பதாம் தேதி காலை மற்றும் மதியம் காட்சிகளை ரத்து செய்வதாக அறிவித்துள்ளனர். முழு பதிவையும் பார்த்ததற்கு நன்றி. எங்களோட சேனலுக்கு உங்கள் ஆதரவு வேணும். தயவு செஞ்சு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எங்கள் சேனலுக்கு ஆதரவு தாங்க. மற்றொரு பதிவில் சந்திப்போம்.